அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதன் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த புதன் பெயர்ச்சியானது மே மாதம் ஏழாம் தேதிக்கு பின் மேச ராசி மேச ராசியில, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிக்குது. அதே மாதிரி மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரையும் மேசத்திலே ஒரு குறுகிய காலம் தான். இன்னும் சொல்ல போனா பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்கள் மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறானால பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனா புதன் தான் தொழில் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புகளையும் புதன் தான் கொடுக்கும். ஏன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை புதனுக்கு உண்டு. பெரும் பணம் சார்ந்த அமைப்பு குரு. ஆனா பணத்தை ஒருவரால் ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் தான் சொல்வாரு. இது மட்டும் இல்லாம நம்ம பேச்சு தன்மை, நம்ம எந்த மாதிரி எல்லாம் பேசணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கை. இந்த ஒரு வட்டம் போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த வட்டம் போட்டு வாழ்ற நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையா? இது இல்லாம உங்களுக்கு கணக்கு சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கணக்கால ஏதாவது பாதிப்பு வரும்ல, டாக்குமெண்ட் சார்ந்த, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இருக்கிறவங்க, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அதே மாதிரி வங்கி கணக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின்னு இருக்கிறவங்களுக்குலாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதே மாதிரி உம் ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு டாக்குமெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா என்ட்ரி வைக்கிறவங்களுங்க, அதுக்கு முத போல புதன் தேவைப்படுறாரு. சோ அந்த புதன் இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த மாதிரி சாதகமான இயங்க போகுது, எந்த மாதிரி தன்மையில இயங்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம், அனுகூலமான பலன்கள். என்னன்னு சொல்லும் போது தந்தையாலோ பிள்ளைகள் சார்ந்த அமைப்பாலையும் அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பாலையும் மிகப்பெரிய பேரு கிடைக்கும். இன்னும் இன்னும் சொல்ல போனா தந்தையாலதான் அதிகமான பேரு கிடைக்குமே ஒழிய பிள்ளைகளோட தந்தைக்கு தான் உங்களுக்கு இந்த நேரத்துல முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி, தந்தையால உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன், ஆதாயமான பலன் கிடைக்கும். இதெல்லாம் எந்த ரூபத்துல, இது ஒரு கணக்கு இருக்கு. தந்தையால பலன் கிடைக்க போகுது, அது எப்படியா கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டா நாலாம் பாவத்துலதான் புதன் பகவான். அப்ப சொத்து ரீதியாவோ, அதே மாதிரி புதன் பகவான் டாக்குமெண்ட் ரீதியாகவோ, அதே மாதிரி நாலாம் இடங்கிறது வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, கல்வித்துறை அப்படிங்கும் போதுல இப்ப த மகர ராசினரோட தந்தை கல்வித்துறை சார்ந்த அமைப்புல இருந்தா இந்த நேரத்தை பல் கல்வி நிறுவன நிர்வாகம் பூரா உங்க கல்வி கையில கொடுப்பாரு. ஒரு வாத்தியாரா இருக்காருன்னா நீங்க வந்து ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா, அதான் ஸ்டூடெண்ட்ல நீங்க வந்து ஒரு டீச்சிங் லைன்ல படிச்சுட்டு இருக்கீங்க, பி தந்தை வாத்தியாரா இருக்காங்க, நீ இப்ப டீச்சரா இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு வேலையே கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொல்ல, பட் ஆனா பிரைவேட் வேலையாவது வாத்தியார் வேலை கிடைச்சு போயிடும். ஒரு கோச்சிங் சென்டர், டியூஷன் சென்டராவது தந்தை வைக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வருவாருங்க. தந்தையால் ஒரு அனுகூலமான பலன். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பால அற்புதமான பெயர், பெரிய லெவல்ல பேர் ரீச் ஆகும். நான் நினைச்சு கூட பார்க்கல என் பையனால. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப ஒரு பத்து இப்ப ஒரு நாற்பது வயதா இருக்கட்டும், உங்க பசங்க வந்து டென்த்தோ டுவெல்த்தோ படிக்கிறாங்கன்னா அவங்க ஒரு நல்ல பேர் எடுக்கிறாங்க. அது யாருக்கு வரும்? அது உங்களுக்கு தானே. திடீர்னு அவங்க நீட் எக்ஸாம் பாஸ் ஆயிடுறாங்க, அது அந்த பெருமை உங்களுக்கு தானே. என் பையன் டாக்டர் ஆயிட்டா, அதாவது படிச்சு கஷ்டப்பட்ட பையனுக்கு பேர் கிடைக்குதோ இல்லையோ, அதை வச்சு நீங்க பெருசா பேர் பேரு உருவாக்கிக்கலாம். இது இயல்பா எல்லார் வீட்லயும் நடக்கிறது. சோ அந்த மாதிரி அமைப்புகள்ல நல்ல முறையில இருக்கு. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புங்கும் போதுல திடீர்னு ஒரு இடைத்தரகர், இந்த நடுவுல இருப்பாங்க பாத்தீங்களா, மார்க்கெட்டிங் டீம், அதே மாதிரி புரோக்கர்ஸா இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல முறையில நல்ல அதிகமா ரொட்டேஷனுக்கு போய் போய் வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். எல்லாமே சர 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 சரன்னு நிறைய கிளைண்ட்ஸை பிடிச்சி பெரிய பெரிய லெவல்ல, அதாவது மார்க்கெட்டிங் அந்த புதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்களா இருக்கும் பட்சத்தில் பெரிய லெவல்ல நீங்க இந்த நேரத்துல கிளைண்ட்ஸ் பிடிப்பீங்க. ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் பெரிய பெரும் பணம் உங்க கைக்கு வர மாதிரி உள்ள ரியல் எஸ்டேட் தான் பிடிப்பீங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங் டீம்ல இருக்கீங்க, நான் வந்து இந்த மார்க்கெட்டா இருக்கேன் அந்த மார்க்கெட்டா இருக்கேன் அப்படிங்கும் போதுல அந்த மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட அனைத்துலயுமே பெரிய லெவல்ல தான் பண்ணுவீங்களே, சின்னதா பண்ண மாட்டீங்க, எல்லாமே சாதிப்பீங்க. அதே மாதிரி கன்சல்டன்சி வச்சிருக்கவங்களும் நல்லா இருப்பீங்க. மேட்ரிமோனி, முக்கியமா மேட்ரிமோனில இந்த நேரத்துல மகர ராசினரா இருந்தா நிறைய பேரை இணைச்சு வைப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல சாதகமான தன்மை. இது காரணம் முழுக்க முழுக்க குரு பகவான் ராசிக்கு யாரா போறாரு, ஆறாம் இடத்துல போகும்போது என்ன ஆகும்? நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, மத்தவங்க நம்மளை தேடி வந்தவங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். அந்த தன்மையை கொடுக்கும் போதுல அந்த தன்மையை கொடுக்கும் போதுல புதன் பகவானும் அதுக்கு சாதகமான தன்மையில வரும்போதுல எல்லா வகையிலையும் உங்களால் நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள் வரும். பொறுப்புகள் சார்ந்த அமைப்பெல்லாம் உங்கள் சா உங்கள்கிட்ட கொடுக்காம உங்க தந்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சோ அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால தந்தைக்கு இந்த நேரத்துல இடர்பாடுகள் வரணும் உங்களால அப்படிங்கிறது அமைப்பு. சோ அந்த இடர்பாடுகள் நல்ல முறையில வந்து நல்ல முறையில வரணும்னா எப்படி வரும் தெரியுமா? இந்த நேரத்துல அப்பா இவர்கிட்ட கொடுக்கறதோட அவங்க அப்பாட்டே கொடுத்துடலாம்ப்பா, அவங்க அப்பா தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு அன்னாரு பையன் அப்படிங்கிற ஒரு பேரு கிடைக்கும், அதுல மாற்றமே இல்லை. நீ உட்கார்ந்துரு சொகுசாரு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்பா சொல்லுவாரு. அதனால எல்லாமே உங்களுக்கு சாதகமான தன்மை தானே, எதுவும் நெகட்டிவ் இல்லையே. அதை நீங்க புரிஞ்சுக்காம வீண் வாதம் வாக்குவாதம் பண்ற மாதிரி உள்ள அமைப்பு வரும். இதுக்கு அனைத்துக்கும் காரணம் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி ராகு இணைவு இருக்கிறதுனால. இந்த நேரத்துல நீங்க தான் தேவையில்லாம வீண் வாதம் விதண்டா வாதம் பண்ணிட்டு இருப்பீங்களே ஒழிய வெளியில இருக்கிறவங்க யாரும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க இந்த நேரத்துல பணம் தேடி கைக்கு வரும். தேடி கைக்கு வராட்டி நீங்க தேடி போனாலும் கிடைக்கும். அதாவது சாதகமான சூழ்நிலை இந்த நேரத்துல கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே மாதிரி இதெல்லாம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள முடிச்சுக்கணும். இருபத்தி மூணாம் தேதி இருந்துச்சுன்னா புதன் பெயர்ச்சியாகி அஞ்சாம் இடத்துக்கு போறோம். அஞ்சாம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்? அது பாதிப்புகளை கொண்டு வரும். ஏன்னா ராசிக்கு ஐ ஆறாம் அதிபதி ஐந்தில் வரும்போதே இல்ல இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு வரும். அது அந்த புதன் பெயர்ச்சியில பேசுவோம். ரிஷபத்துக்கு வரும்போது புதன் பெயர்ச்சியில பேசுவோம். கொடுக்கல் வாங்கல் துறையில சார்ந்த அமைப்புல இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி மொய் வரவு செலவு இந்த மாதிரி பண்றவங்களா இருந்தா இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ஒதுக்கி விட்டுருங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் தள்ளி த ஏதாவது நான் பண்றேங்கிற பேர்ல நீங்க லேட் பண்ணீங்கன்னா தாமதப்படுத்தீங்கன்னா அது உங்களுக்கே பாதிப்பா போயிடும். சரியா? அதான் நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க.
அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்ல முறையில ஏற்றம் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன். தாயாரோட உடல்நிலை நாலாம் இடத்துல புதன் பகவான் வர்றது அவங்களுக்கு சாதகமான தன்மை தான். நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. சில ஒரு சிலருக்கு மட்டும் அலர்ஜி மாதிரி ஒண்ணு வரும், அதை நீங்க பாத்துக்கோங்க. அலர்ஜி சார்ந்த அமைப்புங்கிறதோட டஸ்ட் அலர்ஜி, அதே மாதிரி சுவாச கோளாறு பாதிப்பு, அதெல்லாம் பெரிய லெவல்லாம் வராது. ஏன்னா நாலாம் இடத்துல வரப்போறது புதன் பகவான்ங்கும் போதுல அந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி வீக்கு, அதாவது அந்த நாலாம் அதிபதி செவ்வாய்க்கு பகை கிரகம் அப்படிங்கும் போது அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். தந்தைக்கு எந்த பாதிப்பும் வராது, சகல விதத்திலையும் சௌக்கியமா இருப்பாரு. காரணம் என்னன்னா ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு யாரு? புதன். அவர் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல வரும்போதுல அவருக்கு சிரமங்கள், கூடுதல் வேலைகள். நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, தர்மகர்த்தா இந்த மாதிரி எல்லாம் பணியில ஆன்மீக பணியில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதோட உங்க தந்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்ட்டு. அந்த மாதிரி தன்மையில கொடுக்கும் போதுல உங்களுக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போற தன்மையில தான் இருக்கும். சரியா? அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. நீங்க அவரை இன்சல்ட் பண்ணாம இருந்தா போதும், எல்லாமே நல்லா இருக்கும். அப்பா அப்பாவால எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையை தான் நீக்கணும். சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதத்திலையும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்டதுதான். எங்க கவனமா இருக்கணும்னு பார்த்தோம்னா கைக்கு வர வேண்டிய பணம் வந்துடும், ஆனா சோ பேச வேண்டிய வார்த்தைகள் ரொம்ப நிதானமா இருக்கணும். அதனால திடீர் திடீர்னு அலைச்சல் வந்துடும். அதாவது வீண் பயணங்கள், திடீர் அலைச்சல்கள், அதனால தொழில் சார்ந்த அமைப்பு நம்ம பொழப்பு கூட்டல் வாங்கல் அப்படிங்கும் போது அதுக்கு சுத்திட்டு வர்றது தானே த மரியாதை, அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தப்பு இல்லை. அதனால உங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலம் தான் கிடைக்கும் ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க சாதகமான சூழ்நிலைகள் தான் எல்லாருக்குமே அமையுமே ஒழிய பாதிப்புக்கு இங்க வேலை இல்லை. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பா இருக்கும் பட்சத்தில் திருமணம் இந்த நேரத்துல கொஞ்சம் பாதிப்பா இருக்கு. அதை வந்து இளம் வயதினர்கள் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இப்போதைக்கு சிந்தனை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரியா? அதே மாதிரி வேலை சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? உத்திராட நட்சத்திரக்காரர்கள் புதுசா தொழில் தொட தொடங்கலாம். அதே மாதிரி புதுசா எதுவும் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வேலை எதுவும் முயற்சி எடுத்தா கிடைக்கும். எல்லாமே நல்லா இருக்கு. நீ என்ன பண்ணணும்னா வார்த்தை வார்த்தை அவசரப்பட்டு விட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமா இருங்க. சரியா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வீண் அலைச்சல்களும் தேவையில்லாத மனச்சங்கட்டங்களும் உண்டாகும். சோ இந்த புதன் பகவான் உங்களுக்கு வந்து உங்க நட்சத்திராதிபதிக்கு எதிரி. அதாவது புதன் சந்திரனுக்கு புதன் நட்பு தான், ஆனா புதனுக்கு சந்திரன் எதிரி. அப்படிங்கும்போது அந்த அமைப்பின் அடிப்படையில வீண் அலைச்சல்களும் சிரமங்களும் இருக்கும். அதனால எந்த பாதிப்புக்கும் வராத, ஆனா லாபம் உண்டு, நிச்சயம் எதிர்பாராத லாபம் உண்டு, நண்பர்களின் சப்போர்ட் உண்டு, எல்லாமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாவும் பலமாவும் நிற்பாங்க. அதுல ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பூமி பாக்கியம் சார்ந்த அமைப்பு ஏதாவது ஒண்ணு நல்லது நடக்கும். ஒண்ணு இடத்தை வித்து பணம் நம்ம கைக்கு வர மாதிரி இருக்கும், இல்லாட்டி இடமே நம்ம கைக்கு வர மாதிரி இருக்கும். வண்டி வாகனத்தால ஒரு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி ஆஹ் சிறு சிறு பயணங்கள் ஏற்படும். அதை ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்றேன், சிறு சிறு பயணங்கள் ஏற்படும். அதே மாதிரி எழுத்துத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு அற்புதமான வாய்ப்பு.
நெகட்டிவ் நம்ம ஈஸியா சொல்லிட்டோம், பாசிட்டிவ் விட்டுட்டோம் பாத்தீங்களா? எழுத்துத்துறையில இருக்கிறவங்களுக்கு உண்மையிலே ஒரு அற்புதமான வாய்ப்பு. உங்க எழுத்தால உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும். இப்ப மொய் எழுதுறவர்களா இருந்தா இந்த நேரத்துல உங்களை அதிகமா கூப்பிடுவாங்க மொய் எழுதுறதுக்கு. இல்ல நான் கவிதை ஆசிரியர், கதாசிரியர் அப்படிங்கும் போதுல உங்களோட எழுத்து இந்த நேரத்துல பிறரால் மதிக்க மாதிரி இருக்கும். இப்ப டைரக்டரா இருக்கிறவங்க எல்லாம் எழுதிதான் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. டைரக்டருங்கிறவங்களே எழுதுவாங்க. கதையை எழுதுனாதானே டைரக்ட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது நீங்க இந்த நேரத்துல ஒரு அற்புதமான கதையை உருவாக்க முடியும். ஒரு பதினஞ்சு நாள் இருக்கு, அந்த பதினஞ்சு நாள் முறையா பயன்படுத்திக்கங்க. சினிமா ஃபீல்ட்ல இருக்கிறவங்களா இருந்தா எல்லாருக்கும் இது ஒத்து வராது. அதே மாதிரி கலைத்துறை அனைத்து நபர்களுக்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது கலைத்துறைனா என்ன, ஒரு அமைதியா அனுபவம் படுறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த துறையில சிற்பிகள் சிற்பிகள் பெரிய பெரிய ஸ்தலத்தெல்லாம் இந்த நேரத்துல பிடிக்கிற மாதிரி இருக்கும். பெரிய ஸ்தலங்கள், அதாவது வரலாற்று மிக்க ஸ்தலங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு நீங்க போய் இந்த நேரத்துல வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். சிற்பி சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு மகர ராசினர், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. சோ அவங்களுக்குலாம் எந்த வகையிலையும் பாதிப்பா இருக்காது, எல்லாமே சாதகமா இருக்கும். அதை பத்தி ஒரு குறையும் இல்லை. சரியா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்க நட்சத்திராதிபதி நீச்சம், நட்சத்திர ராசியாதிபதி இது மூணாம் இடத்துல. அப்படின்னா என்ன, வேகம் உங்களுக்குள்ள இருக்கும். அந்த வேகத்துக்கு உண்டான செயல்பாடு உங்கள்கிட்ட இருக்குமான்னு கேட்டா இருக்காது. வேகம் உங்கள்கிட்ட இருக்கும், அந்த வேகத்துக்கு உண்டான செயல்பாடு உங்கள்கிட்ட இருக்குமான்னு கேட்டா இருக்காது. இன்னும் சொல்ல போனா ஆஹ் முந்திரி கொட்டம்பாங்கல்ல, அந்த தன்மையில நடக்கும். சோ அவசரப்படாம நிதானமா இருந்தா எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இல்லையா பாதிப்பு தன்மை நிகழும். மகர ராசியிலே திருமணம் சார்ந்த அமைப்பு யாருக்குமே நல்ல விதமா சொல்ல, உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு இருக்கு. சோ நீங்க யார்கிட்டயாவது திருமணம் சார்ந்த அமைப்பு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணலாம். அதே மாதிரி ஆஹ் உங்க குழந்தைகளுக்குமே திருமணம் சார்ந்த அமைப்பு, திரு அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பெற்றோர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகளுக்குமே திருமணம் சார்ந்த அமைப்பு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்ப இந்த நேரத்துல பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு பண்ணலாம். உங்க அதாவது ஆஹ் சுப நிகழ்ச்சி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருக்கிற இடத்துல நடக்கும். போதுமா? அப்படிதான் அதை சொல்லணும். சுப நிகழ்ச்சியில பங்கேற்று நீங்க அதனால ஒரு பேர் கிடைக்கும். அவன்கிட்ட வேலையை கொடுத்தா எல்லா வேலையும் பெர்ஃபெக்டா பார்ப்பான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேர் கிடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நேம் நல்லா வருமே ஒழிய மற்றபடி நெகட்டிவ் வேலை இல்லை. முந்திரி கொட்டை அந்த பேரை மட்டும் எடுத்துறாதீங்க. எல்லாமே உங்களை கண்ட்ரோலுக்கு வரும், எல்லாமே சாதகமா இருக்கும். ஆனா இந்த அவசரப்படுறேன் அப்படிங்கிற பேரை மட்டும் எடுத்துறாதீங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.